ஏன்டா இப்படி பண்ணுற?
என்னடா பண்ணுற? வேலைக்கு போகிறேன். அது எங்களுக்கும் தெரியுது. ஏன் அங்கே போகிறேன்னு தான் நான் கேட்கேன்.
நீ இங்கே தானே வரேன்னு சொன்ன?
சொன்னேன். என்ன செய்ய, இப்போ அங்கே போக வேண்டிய சூழ்நிலை ஆயிட்டுல. என்ன மண்ணாங்கட்டி சூழ்நிலை வந்துச்சு உனக்கு? ஆ, இப்போ உன்னை யார் அங்கே கட்டாயப்படுத்தி வான்னு சொல்லலையே. வா சொன்ன அங்கே போன்னு சொல்லவே இல்லையே. நான் எதுக்கு அங்கே போகணும்? உங்கள் ரெண்டு பேத்துக்கு நல்லாவே ரீசன் தெரியும்ல, அப்புறம் என்ன?
ஒன்று பண்ண, நீ இங்கே இரு. இருந்து என்ன வேலை பார்க்கணுமோ அந்த வேலையை பாரு.
ஒரு மண்ணாங்கட்டி வேலையும் பார்க்க முடியாது.
என்னடா இப்படி பேசுகிற?
வேறு எப்படி பேசணும்? ஆ,
ஏன்டா இப்படி பண்ணுற? அவன் இல்லாமல் நீ இருக்க மாட்டேனாடா.
தெரிஞ்சு தானே போகிறா, எப்போ தான் முக்கியம் போட்டும். நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். என்னை பற்றி டென்ஷன் ஆகாதீங்கடா. ஆ, நார்மலாக இருக்க ட்ரை பண்ணுறேன். நான் அதுக்கு தானே அங்கே போகிறேன். பிறகு என்ன, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்கடா.
என்னத்தை ரிலாக்ஸாக இருக்க சொல்லுத? ஆ
மனோ, உனக்கு நல்லா தெரியும் மனோ, நான் எதுக்கு அங்கே போகிறேன்ட்டு. நீயும் டென்ஷன் படுத்திட்டு இருக்காத.
நீ தான் இப்போ எங்களை டென்ஷன் படுத்திட்டு இருக்க. நீ எங்கள் கூட இருந்தால் மட்டும்தாடா எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும்.
நான் உங்கள் கூட இருந்தால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்களா சொல்லு? ஏன் மூஞ்ச தான் பார்த்துட்டு என் ரூமில் தான் வந்து எப்போ பார்த்தாலும் இருப்பீங்க. என்னைய மட்டும்தான் நினைப்பீங்க நீங்கள். உங்களை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டியே. உங்களை நம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, அதையும் யோசிக்க மாட்டியே. அதனால தான் நான் அங்கே போகிறேன். பேசாமல் வேலையை பார்த்துட்டு வீட்டில் சந்தோஷமாக இருக்கிற வழியை பாருங்கள்.
இதே இது எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீ பார்த்துட்டு இருப்பியாடா? நீ சொல்லு.
நாங்கள் தான் போகிறோன்னு நீனு விட்டுருவியா? அதை சொல்லு. அது வேறடா, இது வேற.
என்ன வேற வேறன்னு கதை சொல்லிட்டு இருக்க?
இது வரைக்கும் உன் பேச்சை மீறி நாங்கள் எதுவும் பண்ணலை. எங்களை டென்ஷன் பண்ணி பார்க்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
நீ இப்போ எங்கள் கூட வரலன்னு வச்சுக்கோ, அவனும் வேறு பிரெஞ்சு போயிடுவான், நானும் வேறு பிரெஞ்சு போயிடுவேன். ஆளுக்கு ஒரு இடத்துல இருப்போம். ஒருத்தர் ஒருத்தரை பற்றி யோசிக்கவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கலாம்.
எதுக்குடா இப்படி பண்ணுற?
அப்புறம் சொன்னால் கேட்க மாட்டேங்க. அங்கே தனியாக போய் இருக்குங்க. அவங்க கூட நந்தினியை கூப்பிட்டு போ, நாங்கள் கவலையப்பட மாட்டோம்.
நானாக கூட்டு போக மாட்டேங்க, அவள் தானே வர மாட்டேக்கா. இப்போ என்ன என்னைக்கு ஒரு சொல்லுது?
ஏன் உனக்கு தெரியாது என்ன அவளை எப்படி உங்ககிட்ட வர வைக்கணும்னு? பல்ல காட்டாத இருமாடு.
தெரியும், நல்லா தெரியும் என்ன பண்ண அவன் என் வழிக்கு வருவான்ட்டு. ஆனால் நான் பண்ண மாட்டேன். ஒவ்வொரு டைம் இதே எனக்கு வேலையாக போச்சு. போனே போனே தான். இனிமேல் வந்தாலும் இந்த வீட்டுக்குள்ளே அவளுக்கு இடம் கிடையாது.
என்னடா அப்படி சொல்லுத?
வரட்டும், வீட்டுக்குள்ளே வரட்டும். எங்கள் தங்கச்சியாக வரட்டும், எங்கள் அம்மாவுக்கு மருமகளாக வரட்டும். அதை பற்றி நான் எதுவுமே டென்ஷன் எடுக்க மாட்டேன். இன்னும் என் பொண்டாட்டியெல்லாம் என் ரூமுக்குள்ளே வர முடியாது. எங்கள் அம்மாவுக்கு மருமகனா அண்ணன் மவளா என் பொண்டாட்டியெல்லாம் வர முடியாது. இனிமேல் என்றைக்கும் வந்துக்கிட முடியாது.
என்னடா சீரியஸாக பேசுகிற?
அப்போ என்ன விளையாட்டுக்கா பேசிகிட்டு இருக்கேன்? போனா இல்லைனா வேண்டாம் தானே போனா போட்டும். எப்போ வருவேன்னு கேட்டால் என்ன சொன்னா? நான் எப்போவுமே வரமாட்டேன்.
மச்சான் என்ன சொல்கிறீங்க? வந்து திரும்பி வந்தால் ஏற்றுக்க மாட்டீங்களா?
என்னையும் வேண்டாம் தானே போனா. அப்புறம் திருப்ப வந்தால் நான் எப்படி சேர்த்துக்க முடியும்?
மச்சான் அவளை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, கொஞ்ச நாள் இருப்பா, மறுபடியும் உங்கள்கிட்ட வருவாள்ல. நீங்கள் இல்லாமல் அவளே இருந்துக்கிட மாட்டாள்ல.
தெரிஞ்சு தானே சொல்லுதேன் இருந்துட்டு அப்புறம் என்ன?
கோவப்பட்டாலும் இங்கெல்லாம் இருக்கணும். போகிறா போட்டும், திருப்பி வரமாட்டேன்னு தானே சொல்லிட்டு போயிருக்கான். எத்தனை நாளைக்கு இருக்கான்னு நானும் பார்த்துருவேன். அவன் மனசில் என்ன பிளான் போட்டு பண்ணிகிட்ருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும். ஆடட்டும், எவ்வளோ தூரம் ஆடுதான்னு நானும் பார்க்கேன். ஆனால் இந்த தடவை அவன் நினச்ச மாதிரி நான் ஆட மாட்டேன். சரி, அவனை ரெண்டு பேரும் எதாவது திட்டினா மனசில் வச்சுக்காதீங்கண்ணா, சந்தோஷமாக இருங்க. என்ன செய்ய, இவனை ரெண்டுத்துக்கு என் மேலே ரொம்ப பாசம் அதிகம். உங்களுக்கு தான் தெரியுமே, வேறு புதுசாக என்ன சொல்லுறதுக்கு இருக்குது. அதனால் உன்னை கோவத்தில் திட்டுவானுன்னா அதை காது கொடுத்து வாங்காதீங்க என்ன. நீங்கள் எப்போதும் போல இருங்க என்னம்மா.
கஷ்டமாக இருக்குது. எங்களால் தானே நந்தினி இந்த முடிவு எடுத்துட்டா. உங்கள் சந்தோஷத்தை நாங்கள் கெடுத்துட்டோம்ல மச்சான். எங்கள் சந்தோஷத்துக்காக நீங்கள் என்னன்னாலும் பண்ணி கொடுப்பீங்க. ஆனால் உங்கள் சந்தோஷத்தை நாங்கள் கெடுத்துட்டோமே.
அப்படியெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. நான் நார்மலாக தான் இருக்கேன், ஓகேவா?
நந்தினிட்ட போய் பேசி கூப்பிட்டு வரட்டுமா மச்சான்?
அவளுக்கும் எனக்கும் நடந்த இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் யாருமே பேசக்கூடாது அவட்ட போய், புரியுதா?
மச்சான் கஷ்டமாக இருக்கு மச்சான்.
நீங்கள் என்னை பார்த்தா கஷ்டப்படுவீங்கன்னு தான் நான் அவ்வளோ தூரத்துக்கு போகிறேன். இல்லைன்னா நான் இங்கேயே வந்திருப்பேன். இப்போ நீ எங்கே போகிற? ஒரு ஒரு மாதம் அங்கே போய் இருந்துட்டு வரேன்டா, மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும். நம்பலாமா? இல்லை அங்கே போயிட்டு அங்கேயே டேரா போட்டுருவியா? வீடுடா, வரலன்னா நம்ம போவோம் அங்கே. வந்து தொலைத எருமைகளாக வந்துடுவேன், ஒரு மாதம் கழிச்சு வந்துடுவேன். வந்து சேர்ந்தா சரிதான், டெய்லி கால் பண்ணணும். அங்கே போனால் ரொம்ப பிஸியாக இருப்பேன்டா. அவன் பிஸி தானே, எனக்கு நல்லா தெரியும். டேய் ரெண்டு பேரும் பவி போ, வரேன். சமயம் போ, தம்பி திட்டு ஹாலுக்கு வா.
ம் சரி.
ஏம்மா அப்புறம் நீங்கள் ஒன்று பண்ணுங்கம்மா எனக்காக.
சொல்லு, நான் போய் பேசட்டா? பேசி கூப்பிட்டு வரட்டாமா?
யாருமே பேசனா தானே வருவா. அடுத்த வாரம் அவளுக்கு பர்த்டே வருதுமா, அப்படியே ஃபஸ்ட் ஆனிவர்சரி வருது. ஏன்டா அப்படி பண்ணுதான்? இருந்துட்டு பையன்டா. இருந்தால் என்னை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதுக்கு தான் நான் போகிறேன். எருவு மாடு ஃபஸ்ட்டு அனிவர்சரி எருவு மாடு இருக்கட்டும், அதுக்கு நான் நினச்சேன். அவட்ட சொல்லியாச்சு, பிளானும் போட்டாச்சு, எல்லாத்துக்கும் பிளான் பண்ணி ரெடி பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ பெரிய இவ கணக்கில் கோவப்பட்டுட்டு போகிறா, போட்டோம். எல்லாம் இந்த பவியும் சௌமியாலையும் வந்தது. அழகாக அங்கே போய் சொல்லியிருந்தேன்னா இங்கே இருக்கிற வரைக்கும் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போயிருக்கலாம். சரி வீடு, அவங்க என்ன தெரிஞ்ச பண்ணாங்க. தெரிஞ்சதுனால தானே சொல்லியிருக்காங்க, என்னென்ன சொல்லியிருப்பாள்வலா? சரி அதை விடுங்க, அதையே சொல்லி சொல்லி வீர நிறுத்தி திட்டிகிட்டு இருக்காங்க.
சொல்லு, நான் போய் பேசிட்டு வரட்டாயா?
சொன்னலம்மா, நீங்கள் யாரும் போய் பேசாதீங்க தயவு செய்து. நான் டெய்லி அக்கா நீ போய் பாப்பா பாரு, நான் உனக்கு கால் பண்ணுவேன். அப்போ பாப்பா அவன் கூட தான் இருக்கணும், புரியுதா? அவன் வீட்டுக்கு தான் வர சொல்லியிருக்கேன். நீ அங்கே போய் இரு, வீட்டில் வேலை முடிஞ்சிச்சுன்னா அங்கே போய் உட்காரு, பாப்பா வச்சுக்கோ.
சரிடா, நீயும் ஒரு வார்த்தை அப்படவே பேசணும்னா வந்துடுவலாம்.
அவள் ஒரு முட்டாள், அது யோசிக்காமல் அப்படி தான் பண்ணிட்டு பிறகு வந்து யோசிச்சுட்டு உட்காந்து ஆளும் பண்ணிட்டேனே பண்ணிட்டேன் நான். ஏம்மா நீங்கள் கல்யாண நாள் அன்னைக்கு இந்த செயினை மட்டும் கொடுத்துருங்கம்மா. ஏறுவ மாடு செயின் விட்டு வந்திருக்க, கொடுக்க முடியாது உனக்கு. இருந்து இருந்து கொடுத்துட்டு போக வேண்டியதுதானே. இவ்வளோ தூரம் என்னடா வாய் பேசணும் இவன்? ஆ திருப்பி வந்தாலும் என் முன்னாடி யாரும் மட்டும் வரக்கூடாது, முடியாது.
அது உண்மைதான். இது அவன் ஆசைப்படலை, என்னால் நான் செய்யணும்ல, அதனால செய்தேன், அவ்வளோதான்.
இதை கொடுத்தா வாங்கிடுவாளாடா?
நீ கொடுத்தாலும் வாங்க மாட்டா, இங்கே இருக்க யார் போய் கொடுத்தாலும் வாங்க மாட்டா. அவளுக்கு அழகாக தெரியும் நான் தான் கொடுத்து கொடுக்க விடுதன்ட்டு. அதான் அம்மாட்ட கொடுக்கேன்.
அம்மா கொடுத்தா மட்டும் வாங்கிடுவாளாக்கும்.
ஏம்மா பார்த்தோன்னே எப்படின்னு கேட்பா, நான் தான் கொடுத்து விட்டேன் நான். நீங்களே சொல்லிடுங்க என்னம்மா, பாப்பாவுக்கு தான் பண்ண கொடுத்தேன், பெருசாக இருக்குது, ஆனால் இதை நீ போட்டுக்கோ, பாப்பாவுக்கு சின்னது பண்ண கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிடுங்க. என்ன ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருங்கம்மா. பாப்பாவுக்கு போட்டு கொடுக்க வேண்டாம் என்ன, அவளை போட சொல்லுங்க. அப்புறம் அவளுக்கு ஒரு சேரீ எடுத்து கொண்டு வச்சிருக்கம்மா பீரோவில். ஏக்கா நீ அதுக்கு ப்ளவுஸு அடுக்கி கொடுத்து வாங்கிரு, பிரியாட்ட கொடுத்து கொடுங்க என்ன, அவள் வாங்கி கொடுக்குற மாதிரி கொடுக்கட்டும். நான் பிரியா கிட்ட சொல்லுதேன், நீங்களும் சொல்லுங்கள். அண்ணா நான் தான் சரி எடுத்தேன், நான் தான் கொடுக்க சொன்னேன் பிரியாட்ட சொல்லி அப்படின்னு சொல்லி அவளுக்கு தெரியக்கூடாது. பிரியாவாக கிஃப்ட் பண்ணுற மாதிரி கொடுக்க.
நீ இருந்து கொடுத்தா சந்தோஷப்படுவாளடா.
கல்யாணம் தான் கடைசி வரைக்கும் டென்ஷன்லேயே இருந்துட்டா, இதாச்சும் அவளுக்கு ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி இருக்கணுன்ட்டு ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தேன் சர்ப்ரைஸாக. அவா கெடுத்துட்டா, போட்டு விடு. அவளை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, கோவம் கொஞ்சம் நேரம் தான். நீ பாப்பா பார்க்க போனோம்ல, நான் வந்து பேசினேன், இனி பாருங்கள் என் ஊருக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்டான். நான் மூச்சை விடல, நல்லா வசமாக கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன்.
ஏன் ஏன் அவளே கோவத்தில் இருக்க போகணுன்னு திட்டிட்டு வந்தேன்.
போனாலாம் இவளுக்கெல்லாம் இது காணாதுன்னு நான் எடுத்து கொடுத்த சாரியும் செயினையும் போட்டு வர சொல்லி கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வாங்க என்ன.
சரியா சரி. ஆனால் வரலன்னு என்னையா செய்ய?
நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள், வரலன்னா எனக்கு சொல்லுங்கள், நான் ராகின்ட்டையும் பிரியாட்டையும் சொல்கிறேன், அவன் கூப்பிட்டு போவாங்க. ஃபோட்டோ எடுக்க சொல்லுங்கம்மா பிரியாவா, என்ன ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்ப சொல்லுங்கள், வீடியோ கால் பண்ண சொல்லுங்கள். ஆனால் வீடியோ கால் இருக்குது அவளுக்கு தெரியக்கூடாது, புரியுதா?
நீ என்ன சொன்ன? உண்மையை தான் சொல்கிறியா? என் ரூமுக்குள்ளே வர முடியாதா? நீ இவ்வளோ தூரம் யாரை பற்றி ரூமோடு பேசிகிட்டு இருக்க? இவ்வளோ அக்கறையா?
அவளை பற்றி மட்டும்தான்டா உன் மைண்டில் என்ன இருக்குது? ஆ நீ என்ன வேலை பார்த்துட்ருக்க நீ? ஏம்மா சொன்ன மாதிரி பண்ணுங்கள், பாப்பாவை போய் பாருங்கள், நீங்கள் கிணத்து கிணத்து ஓடாங்க சொல்லி வச்சு நான் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தனாலும் வச்சுக்கோங்க சரியா? அப்புறம் கொடுத்து விடும்போது அங்கே போய் கொடுத்தாலும் போதும் அக்கா வீட்டில். சரிடா கிளம்புற நேரம் ஆகிட்டேன்னு ஏக்கா மச்சான் சொல்லிடு, நான் கால் பண்ணி சொல்கிறேன் சரியா?
நான் போய் வேணா அண்ணாட்ட பேசிட்டா என் மன்னிப்பு கேட்கட்டா? கேட்டவளை கூப்பிட்டு வரட்டா?
அங்கே போய் மன்னிப்பு கேட்டு கூட வந்து என் மானத்தை வாங்கிடாதீங்க.
ஏம்மா
அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க சொல்லியாச்சு, எனக்கு தெரியாமல்.
நாங்கள் ரெண்டு போய் அப்பட போய் பேசுகிறோமா? பேசி எவ்வளோ கூட்டுட்டுமா?
தமிழ் தானே சொல்லிட்டு இருக்கேன் இவ்வளோ தரமும், பிறகு என்ன?
பாவண்டா.
ஒரு நாள் நான் எடுத்து அங்கே போய் வந்திருக்கேன், இன்றைக்கி வந்துட்டு மாமான்ட்டு வந்திருக்கேன்.
பேசினாலா?
என்கிட்ட பேசினேன், நீ பார்க்கணுன்னா வைக்க போறியா அப்படின்னு கேட்டேன். நான் பாப்பாட்ட சொன்ன வந்தேன். நான் மூச்சே விடல, என் கண்ணு முன்னாடி வந்துடாதுன்னு சொல்லிட்டு வந்தேன்.
நீ வேறு ஏன்டா இப்படி பேசிட்டு வந்திருக்க? ஏதாச்சும் பேசணும்னு அவங்க ஏதாச்சும் பண்ணிட போகிற கோவத்தில்.
நான் அவளை எதுவும் பண்ண சொல்லியே,
எப்போ பாப்பான தானே போயிருக்கா, பாப்பா. சரி சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். ஏம்மா ஏக்கா சொல்லியாச்சு, மறுபடியும் சொல்ல வைக்காதீங்க. சரி வாங்கடா, நேரம் ஆயிடலாம், கொண்டு விட்டுட்டு வாங்க. அப்புறம் அந்த செயின் ட்ரெஸ்ஸு எல்லாமே நான் வாங்கி கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு சாமியாக்க போய்க்குன்னு தெரியக்கூடாது. ஏன்னா அவியலும் போய் சொல்லிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான். அதான் அவியலை போக சொன்னேன். சரிடா சரி நாங்கள் பார்த்துக்குறோம். சரிடா கிளம்பு வாங்க. என்னாச்சு பாப்பா வந்துட்டாளா? அதுக்குள்ளே அடிக்கா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டாளா?
பாப்பா உங்கள் அப்பா ஃபோன் எடுக்க மாட்டானே? உங்கள் அப்பா எடுத்துட்டான். பேசு.
ஏக்கா என்ன அதுக்குள்ளே கால் பண்ணுற? வந்துட்டாளா?
பாய்டா உன் மோளை இந்த மாதிரி எப்படி படுத்துடக்கானு.
நீ எங்கே போயிட்டியான்னு
கால் பண்ண உடனே நான் அவளுக்கு கால் பண்ணலாம் சொன்னேன் வான்னு வந்துட்டான்.
வெயிட் பண்ணிட்டு இருந்தப்ப நினைக்கிறேன். அதான் சீக்கிரம் வந்திருப்பா. திமிரு பிடிச்சவளவா? என் பிரின்சஸ் எங்கே என்ன பண்ணுறாங்க?
பாப்பா அங்கே பாரு உங்கள் அப்பனை.
பிரின்சஸ் என்ன பண்ணுறீங்க? அப்பா பார்க்காம அத்தை எப்போ உங்க கூட தான் இருப்பா, பார்க்கலாம். இங்கே திரும்புங்க.
அங்கே பாருடி, என்னைய பக்கம் உங்கள் அப்பனை பாரு.
என்னாச்சு இப்போ ஏற்கலதான்?
டேய் தம்பி, உன்னை பார்த்தோன்னு தான்டா தான் அம்மா உன்னை தேடுதாடா, உன்னை பார்த்தோன்னு அடையாளம் தெரியுது பாரு.
அவள் ஏன் பொண்ணுலாம் என்ன தேடாம எப்படிப்பா?
பத்தியாடா முகத்தை பார்த்தோன்னு அழுது பாரு.
சாரி நம்ம சரி அழாதீங்க அழாதீங்க. ஏன் ஆமாம் அழாத. பால் குடிச்சியாம்மா?
பத்தியாடா உன் மோளை, உன்னை பார்த்தோன்னு அழுது பாரு. நான் கொஞ்சம் விவரம்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, பேசலாம் ஆரம்பிச்சேனா உன்னை கூப்பிட்டுருவாடா.
கூப்பிடட்டும். என் பொண்ணு கூட நான் எங்கே இருந்தாலும் வந்துடுவோம்ல. குட்டிமா ஏம்மா அப்பா பார்க்கணுமா? இப்போ டெய்லி பார்க்குறேன்ல உங்களை வீடியோக்களில், அப்புறம் என்ன அழுறீங்க?
நேரில் இந்த மாதிரி இருக்குமாடா, அவளுக்கு என்னடா தெரியும் இதெல்லாம். உன் முகத்தை பார்த்தானே அழுது பாரு. உன் மவோட இருந்துட்டு போயிருக்கலாமாடா, ஓடுத.
நானாக வந்தேன், நான் சைடு தானே வர வச்சேன். குட்டிமா நல்லா தூங்குறீங்களாம்மா? ஏக்கா பாப்பா பால் குடிச்சாலா இல்லையா?
இப்போதான் கொடுத்தா கொண்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
யாரு கொண்டு வந்தா பாப்பாலாம்?
நந்தினி தான் கொண்டு வந்தேன். என்ன
கேட்டேன் கேட்டேன்.
ஏன்டா இன்னும் அவட்ட பேசலையா? அவளும் பேசலையா?
அவளை பற்றி பேசிகிட்டு இருக்கிறத சொல்லியாச்சு. என் பிள்ளைய தானே உன்னை நான் பார்க்க கூட்டுவான்னு தேவையில்லாமல் ஏக்கு அவளை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்.
எதுக்கிட்ட அப்படி சொல்லுத? பேசுடா, பம்பவா முடிஞ்சிட்டு இருக்க.
எப்படியும் வச்சுட்டு போகிறேன் எனக்கா.
ஏன்டா இப்படி பண்ணுற?
ஏன் அவள் பண்ணதை விட நான் பெருசாக பண்ணிட்டேன். பேசாமல் இருக்கா, டென்ஷன் படுத்துது.
நீ தானே அவள் இல்லாமல் இருக்க முடியாது இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்ப.
எல்லாமே இருக்க முடியாதுன்னு அங்கே நான் இருக்கலை. வேறு ஏக்கு பாம்பே பாம்பே இங்கே வந்திருக்கேன். அங்கே போனால் நினப்பு அதிகமாக தான் அங்கே போகாமல் இங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
நான் ஏதோ உன்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காடா.
என்கிட்ட ஏக்கு அவ சொல்லணும்? அது அவளுக்கு எனக்கு என்ன இருக்குது சொல்லதுக்கு?
என்னடா இப்படி பேசுத நீ?
அது எப்படி பேசணும்? அது என்கிட்ட வந்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நான் யார் அவளுக்கு? அவங்களுக்கு வேண்டிய ஆட்கிட்ட சொல்லுவாங்களா, என்கிட்ட வந்து சொல்லணுமா? ஆளை பேர்.
ஏன்டா இப்படி பேசுத? பாவலாடாவா?
யார் பாவா அவளா? விடு, நீ அவளை பற்றி டென்ஷன் பண்ணிகிட்டு இருக்காது. என்ன, நான் என் பொண்ணை பற்றி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். அம்மா எங்க?
அம்மா கிளம்பிட்டு போயிட்டு வரேன். அவன்
பாப்பா பக்கம் வரலையா?
மதியானம் தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டு போகணும்.
அவள் வாராளா? வீட்டில் ஒன்றும் சொல்லையா?
தெரியலண்ணா, அதை பற்றி ஒன்றும் கேட்கல. இவன் என்ன சொல்லிட்டு வர தெரிலல்ல.
ஒருவேளை நான் கூப்பிட்டனால சரின்னு சொன்னாவளோ என்னமோ.
என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க நமக்கு என்ன. என் பிள்ளைய மட்டும் அனுப்பாமல் இருக்கட்டும், அதுக்கப்புறம்லாம் நடக்கிற கதையை வேறு.
என்னடா நீ கோட்டில் போட்டிருக்கேன்னு?
அதுவா உன் மருமகனை வளர்க்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதான் இன்னைக்கு சாயந்தரம் பார்க்க போகிறோம்.
என்னடா வளர்ற?
பற்றியா உனக்கு என்னை பார்த்தா எப்படி தருது? உள்ளதானே, உண்மையாக தான் சொல்லிட்டு இருக்கேன். ஈவினிங் ஒரு பொண்ணை பார்க்க போகிறோம்.
யாருக்கு? சுனிலுக்கா?
பத்தியா என்னை பார்த்தா உனக்கு எப்படி தருது? காமெடி பீஸ் மாதிரி தருது. பைத்தியமாக உனக்கு. படிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு போய் கல்யாணம் பண்ணி வைக்க போறியான்னு கேட்க எனக்கு
என்னடா விளையாண்டுட்டு இருக்க?
விளையாடுதானா? சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன், விளையாடுதான்னு கேட்க என்ன?
எதுக்குடா அப்படி பண்ணுற நந்தினி?
அந்த சாப்டரை க்ளோஸ் பண்ணியாச்சு. அது க்ளோஸ் பண்ணி தான் ரெண்டு மூணு நாள் ஆகிட்டேன்.
டேய் சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன். ஆ இங்கே தான்டா இருக்கேன், கேட்டுட்டு இருப்பாளடா.
எவ கேட்டுட்டு இருந்தா எனக்கு என்ன? அதை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஏன்டா இப்படி சொல்கிற நந்தினி? பாவலாடா.
நீ திருப்பி திருப்பி அவளை சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காத, நீ டென்ஷன் படுத்தாத, பேசாமல் இரு. அவளை பற்றிலாம் என்கிட்ட பேசாத, இனிமே. என் பொண்ணை பற்றி மட்டும் பேசு, அவ்வளோதான். சாயந்தரம் பார்க்க போகிறேன். உனக்கு ஃபோன் ஃபோட்டோ அனுப்பி விடுறேன், எப்படி இருக்கும் பார்த்து சொல்லு.
டேய் விளாடாதடா.
ஒரு அரை வாங்கிற பார்த்துக்கா. விளையாடுதானா? சீரியஸாக சொல்கிறேன்னு சொல்கிறாங்க, திருப்பி திருப்பி விளையாடாதாங்க.
நீ இப்படி பண்ணுன்னு எதிர்பார்க்கலடா. நீ எந்த அளவுக்கு அவன் மேலே பாசம் வச்சிருந்த? அவன் இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட உன்னால இருக்க முடியாதுன்ட்டு சொல்லுவேன்.
உனக்கு கூட தெரியுது, ஆனால் அவளுக்கு புரிய மாட்டேங்க, விட்டுட்டு போயிட்டலாம். அவளுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தானே என்னை பற்றி கவலைப்படாமல் விட்டுட்டு போய் இருக்கா. இருக்கட்டும். பாசம் வச்சேன், இப்போ அதுக்கு என்ன செய்ய? ம் அதை யார் மேலே வைக்கணும்னு தெரியாமல் தானே வச்சுட்டு நான் திரு திரு முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன் ஏமாந்துட்டு.
உண்மையாக வேண்டாம் நீ சொல்லிட்டு வேற கல்யாணம் பண்ண போறியா?
இப்போ ஏக்கு பொண்ணு பார்க்க போகிறவ கல்யாணம் பண்ண தானே, பாப்பா பார்த்துக்க ஆள் வேணும்ல. அந்த இவ்வளோ நேரம் ஆகுதே, ஆ இந்த எட்டி பத்துருக்காளான்னு பாரு, ஆ ஒதுங்கி நிற்கால இருக்கட்டும், அவ்வளோதான் அக்கறை என் மேலே. இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேனே, ஆ என்னை பார்க்கணும். ம் முகத்தை என்கிட்ட காட்டுன்னு தோணுதா பாரு, அவளுக்கு ஒதுங்கி இருக்கா பாரு.
டேய் அவளை தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவாடா.
யார் கஷ்டப்படுவான்னு நான் பார்த்துட்டு இருந்தா அப்போ என் வாழ்க்கை என்ன ஆகுது? போனது போட்டுன்னு விட்டுருணுக்கா, அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. குட்டிமா என்ன பண்ணுறீங்கம்மா?
அம்மா உன்னையே பார்த்துட்டு இருக்க பாரு.
வரீங்களா பட்டா? ம் உங்கள் அத்தையை கூப்பிட்டு வர சொல்லிட்டா? என் பாப்பா எப்போக்கா சாப்பிடுவான்?
ஏய் அப்படி கேட்க?
சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்னா என் பொண்ணை என்கிட்ட கூப்பிட்டு வரதுக்கா சமயம் போய் பார்த்துக்குவாங்க, அதுக்கு தான்.
அது இன்னும் ரெண்டு மாதம் போகட்டும்டா. ஒரு ஆறு பேர்னா தானே ஏதாச்சும் கொடுக்க முடியும்.
மாமா மாமா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா மாமா?
இப்போ தான் உனக்கு வரேன்னு தோணுதா? ஆ எதுக்கு தான் இப்படி பண்ணுற? ஆ பைத்தியம் தாண்டி நீ போய் உட்காந்துக்கிட்டு தேடிட்டா இருக்க. ஆ உன்னை யார் போச்சுன்னா வரலாம்ல, வீம்புக்கு போய் உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து என்ன தேடிட்டு இருக்க? ஆ உன் வாயத்தை வந்து சொல்லுதியா? வந்து கூப்பிட்டு போங்கன்னு.
மாமா நான் உங்கள்கிட்ட தான் கேட்க மாமா, உண்மையாவா சொல்கிறீங்க?
யார்கிட்டையும் பேச எனக்கு விருப்பம் இல்லைக்கா. தேவையில்லாம என்கிட்ட பேச சொல்லாத.
அதான் பேசுகிறல்லடா, பேசண்டா.
யாருக்கிட்டையும் பேச எனக்கு விருப்பம் இல்லை. தேவையில்லாதவங்ககிட்ட நான் கால் பண்ணி பேச எனக்கு எந்த அவசியமும் கிடையாது.
ஏக்கா உண்மையாவா சொல்லுது மாமா?
கேளு, நல்லா கேளு. பைத்தியம் பிடிச்ச ஆளா பையன். ம் அங்கே போனோன்னே எல்லாத்தையும் மறந்தாச்சுன்னா நம்பிக்கையும் இல்லை என் மேலே. நான் பண்ணுவேன்னா பண்ண மாட்டேன்னு. போலமும் நல்லா உட்காந்து போலமும். நான் உன்னை வான்னு கூப்பிடவே மாட்டேன்.
நானும் அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவன் அப்படி பண்ண மாட்டான். அதனால அவன் அதானே சொல்லிட்டு இருக்கான்.
எதுக்கு இப்படி பண்ணுது மாமா?
ஏன்ட்ட கேட்க அவன்கிட்ட கேளு.
பதிலே பேச மாட்டேக்கு பாரு.
பேசாத. நீ கேட்டோன்னு நான் பதில் சொல்லணுமா இல்லை கேட்கேன்? இவ்வளோ கொழுப்பு இருந்தால் நீ அங்கே போய் இருந்துக்கிட்டு
மாமா பதில் சொல்லுங்க மாமா. நீங்கள் இப்போ சொல்கிறது உண்மையா?
என்ன சொல்லணும் உனக்கு? ஆ எதுக்கு சொல்லணும்ட்ட? தேவையில்லாமல் என் விஷயத்த தலையிட்டு இருக்காத. யாருக்கிட்டையும் சொல்லிட்டு முடிவு எடுக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது.
என்கிட்ட கேட்கணும்னு சொல்ல, இப்போ நீங்கள் சொன்னது உண்மையா? அதை மட்டும் சொல்லுங்கள்.
அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். எவட்டையும் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் எனக்கு கிடையாது.
ம் சரி, நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும், சொல்லட்டுமா?
நான் யார் உனக்கு? என்கிட்ட எதுக்கு சொல்லணும்? என்கிட்ட சொல்றதுக்கு என்ன அவசியம் இருக்குது?
மாமா என்ன மாமா?
என்ன நொன்ன மாமாவா வந்துன்னு வச்சுக்கோ, நாலு சாத்து சாத்தி விட பார்த்துக்க.
மாமா
மாமன் தான் தெரியுதுல்ல, சொல்லணும்ல, சொல்ல வேண்டியதானே. என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க? என்ன சொல்லணுமோ அது சொல்ல வேண்டியதானே.
மாமா சொல்லுங்க மாமா.
நீலாம் திருந்தவே மாட்டேடி. எவ்வளோ சொன்னால் உன் மண்டையில் ஏற்றவே மாட்டேன். இதுக்கு மட்டும் பர்மிஷன் கேட்குற மாதிரி இப்போ சொல்ல வேண்டியதானே. என்ன சொல்லணும்? ஆ உன்கிட்ட நான் என்ன சொல்லணும்?
சொல்லட்டா?
ஏதாச்சும் அசிங்கமாக சொல்லிடுவேன்னு சொல்லிட்டேன். எங்கே போனியோ, யாரை நம்பி போனியோ அங்கோட்டு போய் சொல்லு. ஏன்ட்டுன்னு சொல்லணும்?
சரி சொல்லலை.
சொல்ல மாட்டியா?
நீ ஏன் சொல்லிட்டா சொல்லிட்டான்னு கேட்டுட்டு இருக்க? சொல்லு, என்ன சொல்லணுமோ அதை சொல்ல வேண்டியதானே. அவன் தான் கோவத்தில் இருக்கான்னு தெரியல. நீ என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு உம்மாட்ட போக வேண்டியதானே. அவன் கேட்டா கேட்கன்னு கேட்காட்டா கிடக்கான்.
ஏக்கா நீ அடிதான் வாங்க. எப்படி சொல்லுத லூசு? இப்படி அடி சொல்லுதான் வெறும் பைத்தியம். அது வேட்டு உட்காந்துட்டு இருக்கு.
நான் அதை கோவப்படுத்தலை,
இப்போ சொல்லாமே இருக்க போகிறேன்.
சொல்லணும்.
அப்போ சொல்லு. அவன் பதில் சொன்னா சொல்லுதான், சொல்லாட்டா கிடக்கான்.
தூரம் கொண்டு போய் சொல்லுக்கா. நான் என் பிள்ளைய பக்கத்தில் வீடியோ கால் பண்ணியிருக்கேன். என் பிள்ளைய மட்டும் தான் பார்ப்பேன். யாரும் வந்து குறுக்க வந்து மறைச்சிட்டு இருக்கக்கூடாது. மூஞ்சி பார்க்க விருப்பம் இருந்தாலும் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். வேறு என்ன குறுக்க குறுக்க வந்து மூஞ்சி கட்டிக்கிட்டு.
அந்தளவுக்கு வெறுத்துட்டீங்களா? என்னை பார்க்க கூட மாட்டீங்களா?
நீ பைத்தியம் தாண்டி, அரை மண்டல் தான். என் கூட இருந்தாலே அரை மண்டல் மாதிரி தான் யோசிப்பேன். அங்கே போன பிறகு உனக்கு வேலை செய்யுமா? முழு மண்டல் ஐடியா.
சொல்ல நந்தினி, அவன் அப்படிதான் பேசிட்டு இருக்கான்.
எங்கள் அக்கா கூட பரவாயில்லையா, கரெக்டாக வந்திருக்கல பைத்தியம். மூளை மலிஞ்சு போச்சு போ.
இல்லை அவன் என்னமோ சொல்லுதானடா, அதை யாரும் கேளாண்டா.
ஆமாம், எனக்கு இப்போ அதானே வேலை. யார் யார் என்ன சொல்லணுமா சொல்லுங்கன்னு கேட்டுட்ருக்குது. ஆளை பாரு. நான் வெட்டியாக உட்காந்துட்ருக்கேன்னு நினச்சிட்ருக்கியோ?
பைத்தியம், I love you D. எப்படிடி இருக்கேன்? நல்லா தேடுதியா தேடலையா பைத்தியம்? தேடுத தேடலன்னு இப்படி வந்து உட்காந்துட்டு இருப்பியா? ம், இந்தியா முன்னாடி பார்க்கணும் தானே வந்து உட்காந்துருக்கேன்.
மாமா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஓ, நீ அரை மண்டல் தான். எப்படிடி மறப்பேனா? ஞாபகம் இருக்கான்னு கேட்க போரு. எல்லா பிள்ளையும் சொதப்பிட்டலாடி நீ. பாப்பண்டி, வெயிட் பண்ணுறேன் நான் பார்க்க, சரியா? நந்தினி, என் மைண்ட் ஃபுல்லாக நீ தானே இருப்பேன். ம், நீ போனால் அதில் உன்னோட தேவையெல்லாம் நான் மறந்துடுவேனா? ஞாபகம் இருக்கு, பார்க்க என்ன முதல்ல நான் பார்க்க மாட்டேனா? ஏக்கா, தேவையில்லாம பேசி டைம் வேஸ்ட் பண்ண சொல்லாதக்கா.
எதுக்கு மாமா நான் அங்கே போயிட்டேன்னா கோவம் உங்களுக்கு? ஒரே ஒரு டைம் மன்னிப்பு கேட்கலாம்ல, கேட்டு என்ன கூப்பிட்டு போங்களேன்.
கூட்டிகிட்டு போகிறேன். இப்போனாலும் நான் வந்து கூப்பிட்டு போகிற ரெடியாக தாண்டி இருக்கேன். ஆனால் நீ உங்கள் அப்பா மேலே உள்ள பாசத்தில் என்னை மறந்துட்ட பாரு. முந்தி உங்கள் அப்பனை விட என் இமேஜ் முக்கியமாக இருந்துச்சு உனக்கு. இப்போ பார்த்தியா, உங்கள் அப்பா இமேஜ் முக்கியம், என் இமேஜ் முக்கியம் இல்லையா? ம்.